ரமேஷ் எங்க இருக்க? ஆ டார்லிங், நான் வீட்ல இருக்கேன். என்ன இவ்ளோ அவசரமா ஃபோன் பேசுற? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இன்னும் எவ்வளவு நாளும் தான் இப்படியே சந்திச்சு பேசுறது? எங்க அப்பாவை ஒத்துக்க வச்சு அதுக்கப்புறம் சந்தோஷமா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்ல இல்ல, நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுற ஒவ்வொரு தடவையும் நாலு பேரு நாலு விதமா பேசுறாங்க. முதல்ல நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் இந்த விஷயத்த சொல்லலாம். உங்க அப்பாவுக்கு யாரோ சொல்லி தெரியறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லது தானே? ஆமா, நீ சொல்றது கூட உண்மைதான். அப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஆ, நாளைக்கே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். சரி, இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிய வரும்போது நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லலாம். சரி டார்லிங், நீ என்ன சொல்றியோ அப்படியே கேக்குறேன். ஹரிதா பேசினதுக்கு அப்புறம் அவளோட அக்காவான சந்திரிகா, தங்கச்சி என்ன சொல்றான் உன்னோட பாய் ஃப்ரெண்ட்? அக்கா, அவன் என்னக்கா சொல்லுவான்? நான் என்ன சொல்றேனோ அதுக்கு அவன் ஓகேன்னு சொல்லுவான். சரி, அவன் என்ன சொன்னான்? ஆ அக்கா சொல்றேன் இருங்க. ஆமா, காவேரி எங்க போயிட்டா? காவேரி எங்கேயோ வெளியே போயிருக்கான். எதுக்கு? அவகிட்ட ஏதாவது வேலை சொல்லிருக்கியா? ஆமா, அவகிட்ட ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அக்கா, இத்தோட ரமேஷ் கூட நம்ம பழக்கத்தை விட்டுடலான்னு நினைக்கிறேன். இப்பத்துக்கு அவங்கிட்ட நிறைய பணம் காசு ஏமாத்தி வாங்கியிருக்கேன். இதுக்கப்புறம் அவனா வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவனை ஏதாவது பண்ணி அவங்கிட்ட இருந்து விலகிக்கணும். இப்படி தன்னோட பிளான் பத்தி சந்திரிகா கிட்ட சொன்னான். சந்திரிகாவுக்கும் தங்கச்சி சொன்ன பிளான் ரொம்பவே பிடிச்சிருந்தது. காவேரி கிட்டயும் போன் பண்ணி விஷயத்த சொன்னான். இப்படி மறுநாள் ஆச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ண மாதிரி கோயிலுக்கிட்ட வந்தாங்க. என்ன இன்னும் ரமேஷ் வரவே இல்ல, வருவானா? அக்கா கண்டிப்பா வருவான்க்கா, அவன் நான் சொல்லி வராம இருப்பானா? இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கார் வந்தது. அந்த கார்ல ரமேஷ் வந்து இறங்குனா. என்ன ரமேஷ், நான் உன்னை எவ்வளவு சீக்கிரம் வர சொன்னேன், நீ இவ்ளோ நேரம் கழிச்சு வந்திருக்க. நான் உனக்காக எவ்வளவு நேரத்துல இருந்து காத்துக்கிட்டு இருக்கேன். ஐயோ என்ன பண்றது, எங்க அப்பாவுக்கு விஷயம் தெரியாம வீட்டை விட்டு கிளம்பி வரணும்ல. விஷயம் தெரிஞ்சிருச்சா? விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும்? இல்ல இல்ல, இப்பத்துக்கு யாருக்குமே விஷயம் தெரியல. சரி வாங்க உள்ள போலாம். என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த விஷயத்த சொல்லவே இல்ல. சரி ரமேஷ், சீக்கிரமா வாங்க, நம்ம எல்லாரும் கோயிலுக்குள்ள போயிடலாம், கல்யாணத்துக்கு நேரமாயிடுச்சு. அப்படி சொல்லி எல்லாரையும் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போனா. அதுக்குள்ள ஹரிதா, அக்கா அக்கா என்னன்னு தெரியலக்கா, ரொம்ப மயக்கமா இருக்கு அப்படின்னு மயங்கி கீழே விழுந்துட்டா. ஹரிதா ஹரிதா என்னடி ஆச்சு? இவ்வளவு நேரம் நல்லா தானடி இருந்த, இப்ப என்னடி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்ட? வாங்க ஹரிதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து ஹரிதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. டாக்டர், என் தங்கச்சிக்கு என்னாச்சு? நல்லா தானே இருந்தா, மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா? உங்க தங்கச்சி மூணு மாசம் கர்ப்பமா இருக்காங்க. என்னது, எங்களுக்கு கல்யாணம் கூட ஆகல, அதுக்குள்ள கர்ப்பமா?
இங்க பாருங்க, நான் செஞ்ச செக்கப்ல கர்ப்பம்னு வருது. இன்னும் சில பேரு கர்ப்பமா இல்லைன்னா கூட இந்த செக்கப்ல கர்ப்பமா இருக்காங்கன்னு வரும். அப்படி ஏதாவது இவங்க கர்ப்பமா இருக்காங்கன்னு போய் ரிப்போர்ட் வந்தா இவங்க உயிருக்கே பெரிய ஆபத்து இருக்கு. உடனடியா ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சாகணும். எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, உடனடியா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க. அது இங்கெல்லாம் செய்ய முடியாது, பர்சனலா தான் செய்யணும். அப்போ எங்க வீட்டுக்கு போய் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கலாமா? டாக்டர், ஒரு நாலடி அப்சர்வேஷன்ல இருக்கணும்னு சொன்னீங்கல்ல, எங்க வீடா இருந்தா நல்லதானே? ஆமா டாக்டர். சரி இங்கே இருங்க, இப்ப வந்துடுறேன். ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான பொருளுங்களை கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் உள்ள போய் வெளியே பொருளுங்களை எடுத்துக்கிட்டு சரி கிளம்பலாமா? இப்படி மூணு பேரும் ஹரிதாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அரவிந்த், இங்கே உக்காருங்க, இப்ப வந்துடுறோம் அப்படின்னு மூணு பேரும் உள்ள போய் ஒரு சேரை கொண்டு வந்து கயிறு போட்டு கட்டி விட்டுட்டாங்க. ஹரிதா, என்ன நடக்குது இங்க? உங்களுக்கு என்ன வேணும்? அக்கா, கயிறு போட்டு கட்டிட்டல, வாய்க்கும் பிளாஸ்டர் போட்டிருக்கா, இல்லன்னா இவன் இப்படியே உட்காந்து கத்திக்கிட்டு இருப்பான். அப்படி சொன்ன உடனே சந்திரிகாவும் அவன் வாய்க்கு பிளாஸ்டர் போட்டுட்டா. அதுக்கப்புறம் காவேரி அக்கௌண்ட்ல இருக்கிற காசை அவளோட அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிக்கிட்டான். காவேரி, அப்படி அந்த போன்ல அவன் போட்டோ இருந்தா எடுறி, மார்பிங் பண்ணிக்கிறேன். இங்க பாரு, நீ சொல்றதுக்கு முன்னாடி அந்த வேலையை நான் செஞ்சுட்டேன். இப்படி போட்டோவை அரவிந்துக்கு காட்டி அவனை மிரட்டி வாயில போட்ட கட்டை எடுத்து விட்டுட்டான். ஏ ஹரிதா, எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த விஷயத்த மட்டும் எங்க அப்பா கிட்ட சொன்னா எங்க அப்பா உங்களை என்ன பண்ணுவாரு தெரியுமா? உங்க எல்லாரையுமே நான் சும்மா விட மாட்டேன். அக்கா, அந்த கயிறை கழட்டுக்கா, இவன் என்ன பண்றான்னு நம்மளும் பாத்துரலாம். அப்படியே இவன் மார்பிங் பண்ண போட்டோ நம்ம கிட்ட இருக்கு. இந்த போட்டோவை உங்க அப்பா கிட்ட காட்டி அந்த போட்டோஸ் வீடியோவை நம்ம சோஷியல் மீடியால அப்லோட் பண்ணிருவோன்னு மிரட்டி அவங்க அப்பா கிட்ட காசை வசூல் பண்ணலாம்க்கா. ஐயோ வேண்டாம் வேண்டாம், அப்படி மட்டும் செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. இங்க பாரு, நான் கேட்கும் போதெல்லாம் நீ எனக்கு காசு கொடுக்கணும், அது கூட வெறும் கேஷா தான். இல்லனா இந்த போட்டோஸ சோஷியல் மீடியால அப்லோட் பண்ணிடுவேன். ஹரிதா ப்ளீஸ் ஹரிதா, அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கண்டிப்பா கேக்குறேன். இங்க பாரு, இப்ப உன்னை இங்கிருந்து வெளியே அனுப்புறேன். இந்த விஷயத்த மட்டும் நீ வெளியே யாருக்கிட்டயாச்சும் சொன்ன, அதுக்கப்புறம் உன்னை என்ன பண்ணுவோன்னு எங்களுக்கே தெரியாது. அப்படி சொல்லி அரவிந்த அங்கிருந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஹரிதா, இப்பதான் ஒரு லட்சம் மட்டும்தான் அவன் அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்பர் பண்ண முடிஞ்சது. நம்மளுக்கு தேவைப்படும் போது அடிக்கடிக்கு இவங்கிட்ட இருந்து பிளாக்மெயில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு நாள் ஹரிதா பேப்பரை பார்த்து, அக்கா இங்க வாக்கா, பேப்பரை பாத்தியா? அக்கா, என் பாய் ஃப்ரெண்ட் ரமேஷ் இருந்தான்ல, அவன் நம்ம அடிக்கடிக்கு பிளாக்மெயில் பண்றோம் அப்படின்னு சூசைட் பண்ணிக்கிட்டானாக்கா. என்னடி சொல்ற, சூசைடா? என்னடி அவனுக்கு பைத்தியமா? இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் யாராவது சூசைட் பண்ணிக்குவாங்களா? சரி போனா போகட்டும் விடு, அவனோட ஆயுசு அவ்வளவுதான். நம்மளுக்கு இப்போ ஒரு கிராமத்துக்காரன் கிடைச்சிருக்கிறான்ல. ஆமாங்கா, நீ கேட்டேன்னு சொல்லி அவனோட வயல வித்து உனக்கு காசு கொடுத்தான்ல.
சரிக்கா, அந்த முட்டாளுக்கு எப்ப முகூர்த்தத்தை ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன்? நாளைக்கே தான். நம்ம போட்ட பிளான் படி நாளைக்கே வேலைய செஞ்சு முடிச்சிடலாம். காவேரி கிட்ட விஷயத்த சொல்லிட்டேன். காவேரி இந்த தடவை டாக்டர் இல்ல, லாயர். சரிக்கா, அவங்கிட்ட சொல்லிட்டியா? ஆ, அவங்கிட்டயும் சொல்லிட்டேன், காவேரி கிட்ட விஷயத்தையும் சொல்லிட்டேன். காவேரியோட வீட்டு அட்ரஸ் கொடுத்துருக்கேன். அவன் நேரா காவேரியோட வீட்டு அட்ரஸுக்கே வந்துருவான். ஐயோ அக்கா, ஆமாங்கா, அரவிந்த் படிச்சவன், அவனே இப்படி பண்ணிக்கிட்டான். இன்னும் இவன் படிக்காதவன், இன்னும் இவன் என்ன பண்ண போறானே தெரியல. உண்மைதான், அவன் தான் இப்ப நம்மளுக்கு ஸ்விஸ் பேங்க் அப்படின்னு தமாஸ் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையிலையாச்சு. இப்படி சொன்ன மாதிரி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் காவேரியோட வீட்டுக்கு வந்தாங்க. காவேரி, எல்லாம் நல்லா தானே போகுது? எதுவுமே சொதப்பலையே? இல்லடி, எல்லாம் நல்லபடிதான் போகுது. இதெல்லாம் நம்மளுக்கு கை வந்த கலை. புதுசா ஏதாவது செய்யணுமா என்ன? எத்தனை பேரை ஏமாத்தி நம்ம மார்பிங் பண்ணல, இது என்ன நம்மளுக்கு புதுசா? இதெல்லாம் நம்மளுக்கு புதுசா? இப்படி நீ உங்க வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது அதெல்லாம் வெளியே நின்னுக்கிட்டு இருந்த குமார் கேட்டுக்கிட்டான். ஐயோ, என்னையே ஏமாத்த பாக்குறீங்களா? உங்களுக்கு புத்தி எப்படி கத்து கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இங்க பொண்ணுங்க பண்ற ஏமாத்து வேலையை எல்லாத்தையுமே சொல்லிட்டான். இப்ப மட்டும் நான் உள்ள போலனா இவங்களுக்கு என் மேல சந்தேகம் வந்துரும். போலீஸுக்கு விஷயத்த சொல்லிருக்கேன், என் அக்கௌண்ட்ல இருந்து காசு டிரான்ஸ்பர் ஆன உடனே வந்துருங்கன்னு அப்படின்னு சொல்லி உள்ள போனா. ஆ குமார் வந்துட்டீங்களா? ஏன் இவ்ளோ லேட்டு? சரி உக்காருங்க, இவங்க தான் லாயர். இப்படி சந்திரிகா லாயர்கிட்ட பேசுற மாதிரி ஹரிதாவுக்கும் காவேரிக்கும் கண்ணிலேயே சைகை காட்டுனா. சந்திரிகா கண்ணை காட்டின உடனே காவேரி ஹரிதா போய் உள்ள இருந்து கயிறு கொண்டு வந்து குமார கட்டி போட்டுட்டாங்க. ஏ குமார், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு உயிரை வாங்குனல, வா இப்ப கல்யாணம் பண்ணிக்கலாமா? என்னாச்சு சந்திரிகா, திடீர்னு எதேதோ பேசுற? அக்கா, முதல்ல அவன் கையில இருக்கிற போனை வாங்குக்கா, அவன் அக்கௌண்ட்ல இருக்கிற காசை எல்லாம் டிரான்ஸ்பர் பண்ணிக்கலாம், அப்படியே கழுத்துல இருக்கிற செயினை எடுத்துரு அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா போனை எடுத்து அக்கௌண்ட்ல இருக்கிற காசெல்லாம் டிரான்ஸ்பர் பண்ணிக்கிட்டு செயினையும் எடுத்துக்கிட்டா. உடனே அங்க கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டுச்சு. ஹரிதா, இவனை முதல்ல பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போங்க, நான் யாரு வந்திருக்கான்னு பாக்குறேன், சத்தம் போடாம உள்ளே இருங்க அப்படின்னு ஹரிதா அவனை பெட்ரூமுக்கு இழுத்துட்டு போயிட்டா. சந்திரிகாவும் காவேரியும் வெளியே வந்து பார்த்தாங்க. பார்த்த உடனே ஷாக் ஆனாங்க. சார், யாருங்க சார், என்ன வேணும்? You are under arrest. Sir, என்ன சொல்றீங்க? நீங்க பண்ற மோசத்தெல்லாம் குமார் எங்களுக்கு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி போலீஸும் உள்ள போய் குமார காப்பாத்தி மூணு பொண்ணுங்களையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கூட்டிட்டு போனாங்க. என்னடி இப்படி நடக்கும்னு நம்ம கொஞ்சம் கூட யோசிக்கல. இனிமே நம்ம இங்க களி சாப்பிட வேண்டியதுதான். ஆமாங்கா, நான் கூட இப்படி நடக்கும்னு யோசிக்கல. சரி விடு, எப்படியாவது இங்கிருந்து நம்ம மூணு பேரும் தப்பிச்சிடலாம். இந்த மாதிரி இருக்கிற ஜனங்க உங்களை சுத்தி கூட இருப்பாங்க. அப்படி இருந்தா இவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு சொல்லுவீங்க?